வணக்கம். என் பெயர் கயல் கார்த்திகேயன். நான் அஞ்சாவது நிலை படிக்கிறேன். நான் இன்னைக்கு திருக்குறள் சொல்ல போகிறேன். அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழாரெனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இல்லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாள் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவி பெருங்கடல் நீந்தவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். மாணவி கயல் கார்த்திகேயனுக்கு மீண்டும் மனமார்ந்த நன்றிகள். நீங்களும் நிறைய காணொளிகள் அனுப்புங்க, நம்ம குறுந்தறிச்சுரலில் ஒளிபரப்பலாம். இந்த வாரம் மீள்பார்வை, அடுத்த வாரத்திலிருந்து தேர்வுகள் ஆரம்பிக்கும். அடுத்த வாரம் மாதிரி தேர்வு, அதுக்கடுத்த வகுப்பில் தேர்வு. சரிங்களா? இதுக்கான அறிவிப்புகள் உங்களுக்கு வந்திருக்கும். தயவு செஞ்சு எல்லா பெற்றோர்களும் உங்களோட மின்னஞ்சல்களை, மாணவர்களோட மின்னஞ்சல்களை பார்த்து இந்த தேர்வுகளை பற்றி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா தயவு செஞ்சு தெரிவிங்க. இந்த தேர்வுகளின் அறிவிப்பை படி தேர்வுகளை திறம்பட நடத்த நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு உதவி செய்யணும். மறுபடியும் இதில் ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் இப்போவே தெளிவுபடுத்திக்கங்க. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி என்பது தீபவரிசை என்ற தமிழில் பொருள்படும். கார்த்திகை தீபம் என்ற முருகனுக்கு உகந்த நாளாக நாம் தீபாவளியை கொண்டாடி வருகிறோம். இது போன்ற நேர்மறையான தீபாவளி பண்டிகையை பற்றின கருத்துக்களை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. சரிங்க. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.